கொடியாடு. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆ அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி.
ஆமாம்.
நல்லா பால் தரத்துல இருக்கு. சேலம் கருப்பு தான்.
இல்லை கிராஸ் பண்ணியிருக்காங்க.
கிராஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆமாண்ணா.
எப்படி சொல்றீங்க?
வளரும்ண்ணா. ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நம்ம எதாக இருந்தாலும் வளர்க்குறத பொறுத்து தானே இருக்கு.
வளரும் வளரும். எதா இருந்தாலும் வளர்க்குறத பொறுத்து.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல், உங்கள் காமாட்சி சேனல். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு நம்ம வீடியோ போடுறது வழக்கம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் மழை வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க. இந்த அளவுக்கு நீங்க மழை இல்லை. இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கிட்ட தான் நம்ம வீடியோ எடுக்க போறோம். பாருங்க, பூராமே பால் தரத்துலையும் சரி மேய்ச்சல் தரத்துலையும் குட்டி கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் சேலம் கருப்பு இந்த வாரம் அதிகமாக குட்டி கொண்டு வந்திருக்காரு. என்னென்ன ரேட்ல இருக்கு, என்ன ரேட்ல வாங்கலாம் அப்படின்னா, எந்த மாதிரி குட்டிகள் அதிகமாக இங்க நம்ம கிட்ட வருது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில இந்த சந்தை தொடங்குது. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க கோபிச்செட்டிப்பாளையம் போற பஸ், எந்த பஸ் ஏறினாலும் நம்ம குன்னத்தூர் கிராஸ் பண்ணி தான் போகும். கண்டிப்பா வாங்க வாங்க, குட்டியோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்ணன், சரி, இந்த வாரம் என்ன ரேட்ல இருந்து நம்ம கிட்ட ஆட்டுக்குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுது?
வணக்கம்ண்ணா. அண்ணா நம்மகிட்ட 2000 ரூபாயிலேருந்து தானே இருக்கு.
நல்லா சொல்லுங்க. 2000 ரூபாயில இருந்து குட்டி ஸ்டார்ட் ஆகுது. 2000 ரூபாய்க்கு என்ன பாத்தீங்கன்னா பிறவை குட்டியா கெடா குட்டியா?
கெடா குட்டிண்ணா. பிறவை குட்டி இந்த வாரம் இல்லைங்கண்ணா.
பூரா போன வாரம் பூரா கெடா குட்டி கொண்டு வந்தீங்க, இந்த வாரம் பூரா பிறவை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இந்த வாரமும் கெடா குட்டி தானே, பிறவை குட்டி இல்லைண்ணா.
ஓ சரி, அது இந்த வாரம் பூரா கெடா குட்டி தான், பிறவை குட்டியே இல்லை.
பிறவை குட்டி இருந்தால் 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், பிறவை குட்டி இல்லைண்ணா.
ஓகே ஓகே, நான் தான் மாத்தி சொல்லிட்டேன்.
ஆமாண்ணா.
ஓகே, இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா இது வந்து கொடியாடா என்னங்க?
ஆமாண்ணா. இது கொடியாடுனா இதாண்ணா நாட்டாடு.
இது நாட்டாடு. ஓ, இதான் கொடியாடு.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆ அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி.
ஆமாம்.
நல்லா பால் தரத்துல இருக்கு.
ஆ கெடா குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே, கெடா குட்டிங்களா இருக்கு. சரி, என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 2500 ரூபா வருதுண்ணா.
2500 ரூபா சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட்டு தரலாம்?
ஃபைனல் 2,300 கொடுத்துடலாம்ண்ணா.
2,300. அது கம்மி ஆகாதுங்களா? ஒரு 2 ரூபாய் கேட்டா கொடுத்துருவீங்களா?
அது இல்லைண்ணா, அது மொத்தமாக ஒரு 10 குட்டிக்கு கேட்டாங்கன்னா ஒரு 200 இந்த மாதிரி கொடுக்கலாம்ண்ணா.
அப்பவும் 200 தான் கம்மி, நீங்க 300 கம்மி வேணுமா?
300 இல்லை, நான் 2500 சொன்னால் ஒரு 400 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
400 ரூபா கம்மிங்களா? சரி, உங்ககிட்ட மொத்தமா எடுக்கும்போது ரேட்டு கம்மியாகுமா? இப்போ எனக்கு 2 குட்டி மட்டும் வேணும்னாலும் கம்மி பண்ணி தர மாட்டீங்களா?
இல்லைண்ணா, அப்படின்னா கூட போட்டு எடுக்கிறோங்கண்ணா நாங்கள்.
ஓகே ஓகே, சரி.
ஆமாண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன்ல எந்த மாதிரி குட்டி எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்?
அண்ணா இந்த சுச்சுவேஷனில் ஒரு மினிமம் ஒரு 25 நாளைக்கு மேலே உள்ள குட்டி தானே.
ஓகே ஓகே சார், அப்படி இந்த நாட்டாட சொல்லுங்க.
ஆ இது நாட்டாண்ணா.
இது நல்லா மேய்ச்சல்.
இது 2 200ன்னா இது 2 ரூபாய்க்கு கொடுத்தலாம்ண்ணா.
2,200 வரும், 2 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
2 ரூபாய்க்கு கொடுத்தலாம்ண்ணா.
ஓகே ஓகே, இப்போ தனித்தனியாக கொடுத்தா அதே ரேட்டு தானே? இது ஜோடியா வாங்கினா?
தனித்தனியாக கொடுத்தா ஜோடியாக வாங்கினோம்னா ஒரு 4500 ரூபாண்ணா கொடுத்தலாம்ண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே வேற குட்டி இருந்தால் காட்டுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. பூரா சேலம் கருப்பு அதிகமாக கொண்டு வந்திருக்காரு இந்த வாரம். பார்த்தீங்கன்னா ஒரு சேலம் கருப்பு எடுக்கிறாரு. ஒரு அற்புதமான குட்டியா இருக்கு.
அண்ணா இது வந்து தலச்சேரி கிராஸ் தானே, சேலம் கருப்புண்ணா.
தலச்சேரி கிராஸ். என்னங்க அது சேலம் கருப்பு பக்காவா தெரியுது, தலச்சேரி கிராஸுங்கிறீங்க.
அண்ணா காதை பாருங்கண்ணா, காது
காதை வச்சு நம்ம எப்படி கருப்பு அவ்வளோதான். கருப்பாடுனா சேலம் கருப்பு தான்.
இல்லை கிராஸ் பண்ணியிருக்காங்க.
கிராஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆமாண்ணா.
எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறீங்களா?
காது இந்த லென்த்து வருதுங்களா? ஆ
சரி சரி சரி, அப்படியே இதையே சொல்லுங்க, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்
இந்த லென்த்து இந்த லென்த்து வேற மாதிரி இருக்கும் பாருங்க. குட்டி பார்க்குறக்கே வேற மாதிரி இருக்கும் பாருங்க.
அப்படிங்களா? இது ரொம்ப டார்க்கா இருக்குது, இது கொஞ்சம் லைட்டா இருக்குது.
ஆ இல்லைண்ணா காது மண்டை காதை பார்த்தீங்கன்னா இது சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதானே வித்தியாசம்.
அப்படி சரி சரி. இது வந்து கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
இது மூட்டு குட்டிங்கண்ணா.
இதுங்க கடை.
இது கிடாயிண்ணா.
சரி, இது இந்த கடை என்ன ரேட்டு வருது? இந்த மூட்டுக்குட்டி,
இது மூட்டு குட்டி 2700 ரூபா வருதுண்ணா.
இந்த மூட்டுக்குட்டி 2700 ரூபா வருது.
ஆமாண்ணா.
இந்த கடா குட்டிங்க?
கிடா குட்டி 3200 ரூபா வருதுண்ணா.
சரி, இது மூட்டுக்குட்டி ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் ஒரு 2500 கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, இதுங்க இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
இது 3 ரூபாண்ணா கொடுத்துறாங்கண்ணா.
குட்டியோட நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
குட்டியோட இன்னைக்கு 1500 ரூபாயிலேருந்து போயிட்டு இருக்குண்ணா. 5000 ரூபா வரையிலும் போயிட்டு இருக்குண்ணா.
சரி சரி. நம்ம கிட்ட வாங்குறவங்க என்ன தரத்துல வந்து விரும்புறாங்க?
எல்லாம் ஒரு மினிமம் ஒரு 25 நாள் 30 நாள் குட்டி தானே விரும்புறாங்க.
சரி, இது நீங்க கையில வச்சிருக்க எத்தனை நாள் குட்டிங்க?
இதுல ஒரு மாச குட்டிங்கண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. அதுங்க அது எத்தனை நாள்ல மேய்ச்சலுக்கு எடுக்குங்கன்னா?
இது ஒரு மாச குட்டி தானே.
எத்தனை?
மேய்ச்சல் வந்து ஒரு 1.5 மாசத்துல எடுக்கும்ண்ணா.
1.5 மாசம் 40 நாளுக்கு மேல மேய்ச்சல் எடுக்குங்க மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு.
45 நாள் 50 நாள் ஆயிரும்ண்ணா. போட்டு குட்டி போட்டு 45 நாள் 50 நாளைக்கு மேலே ஆகுதுண்ணா.
சரி, இந்த பால் குட்டி வாங்கிட்டு போறவங்க கிட்ட எப்படி குட்டி வளர்க்கணும் அதெல்லாம் சொல்லிடுவீங்களா?
அதெல்லாம் சொல்லி தானே கொடுத்துடுறோம்.
சொல்லித்தான் கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. அப்படியே வேற குட்டி இந்த காட்டினே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கொண்டு வந்திருக்கு. அப்படியே ஒரு சட்டையாடு ஒன்று எடுக்கிற அப்படி பார்ப்போம் அது என்ன ரேட்டு வரும், எத்தனை நாள். என்னங்க ரெண்டுமே நாட்டாடு, ரெண்டுமே கடா குட்டி.
இது ரெண்டும் நாட்டாடு தானே. ஆமாம், ரெண்டுமே கிடாய் தானே.
இது என்ன சட்டையாடு? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் இது சட்டை தான், நாட்டு தான், நாட்டாடு.
சட்டை நாட்டாடு தான். நல்லா நீட்டு போக்குலாம் வருங்களா?
நீட்டு பக்கம் வரும்ண்ணா.
நல்லா ஒரு 40-50 கிலோ வளருமா?
வளரும்ண்ணா. ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நம்ம எதாக இருந்தாலும் வளர்க்குறத பொறுத்து தானே இருக்கு.
வளரும் வளரும். எதா இருந்தாலும் வளர்க்குறத பொறுத்தா இருக்கு.
ஆமாண்ணா.
சூப்பரா சொன்னீங்க.
ஆ,
நல்லா. இதுங்க இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
இது நாட்டாடு தானே.
இது நாட்டு நல்லா துடி துடிப்பா இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் 25 நாள் ஆகும்ண்ணா.
20-25 நாள் குட்டி தான் இதெல்லாமே.
ஆமாண்ணா.
சரி, இது தனித்தனியா கொடுத்தா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
தனித்தனியாக கொடுத்தோம்னா ஒரு குட்டி 2300 ரூபான்னு கொடுக்கலாம்.
2300 ரூபா.
ஆமாம்.
பேசுனா ஒரு 2 ரூபாய்க்கு வாங்கலாங்களா?
இல்லைண்ணா, ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி ஒரு 200 அந்த மாதிரி கொடுக்கலாம்ண்ணா.
200, 2 ரூபா ரவுண்டா பண்ணலாமா?
ஆமாம், பண்ணலாம்ண்ணா.
2 ரூபா பண்ணலாம்.
அனுசரித்து கேட்டால் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே, அனுசரிச்சு கேட்டால் 2 குட்டி எடுக்கிற மாதிரி இருந்தா அனுசரிச்சு 2 கொடுத்துடலாம், 2000 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடுக்கலாம்.
சரி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு எப்படி விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனை கொஞ்சம் ஸ்லோவாக தானே போயிட்டு இருக்கு.
சுலபா தான் போயிட்டு இருக்கா?
ஆமாம்.
சரி சரி சரி. ஓகே, அப்படியே வேற குட்டி இருந்தா எடுத்து காட்டுங்க. சேலம் கருப்புலேயே நிறைய குட்டி கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு?
ஆமாண்ணா.
ஆஹா, இது சூப்பரா இருக்குங்க. போன வாரம் இந்த மாதிரி ஒரு குட்டி கொண்டு வந்திருந்தீங்களா?
ஆ
பயங்கர டிமாண்டா இருந்தது அந்த குட்டிக்கு.
ஆமாண்ணா.
இது கெடா குட்டிங்களா?
கடாய் தானே.
சூப்பரா இருக்கு. நல்லா இந்த மாதிரி குட்டிக்கு நல்லா வரவேற்பு கிடைக்குது.
ஆ, வரவேற்பு இருக்குண்ணா.
சரி சரி சரி. இது என்ன நாட்டாடு குட்டி தானுங்க?
நாட்டாடு தானே அது.
சரி, ஏன் இந்த மாதிரி குட்டிக்கு போன வாரம் அவ்வளோ ஓடியாண்டாங்க? வித்துட்டீங்களா?
அது குட்டி வளர்த்தா கடாய் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குண்ணா.
அது போன வாரம்
பெருசா நீட்டு பார்க்கற கலருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா ஈட்டு போக்கா வந்துச்சு, கலருக்கு நல்லா இருந்துச்சு. அது வித்துருச்சுங்களா போன வாரம்?
அது வித்துருச்சுங்கண்ணா, கொடுத்துட்டேண்ணா.
போன வாரம் கொடுத்துட்டீங்களா? இல்ல நான் இருக்கிற வரைக்கும் நீங்க கொடுக்கல, வித்துருச்சிங்களா?
இல்லைண்ணா, அதுக்கு முன்னாடி வித்து வச்சுண்ணா.
சரி, இது உங்களை கடிச்சிட மாதிரி இருக்கு.
ஆமாம்.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா, இது ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாம் அண்ணா, இது வந்து 3 ரூபா வருதுண்ணா.
3000 ரூபா வருது. நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
2800 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
2800 ரூபா நான் பார்க்கலாம். அது கெடா குட்டிங்கிறனால. இதை பிறவை குட்டியா இருந்தா எத்தனை?
பிறவை குட்டினா 2 ரூபாண்ணா.
பிறவை குட்டினா தான் 2 ரூபா தான் வரும்.
2 ரூபா 1000 ரூபா கம்மியாக வரும்ண்ணா.
அது கம்மி.
கிடா குட்டியோட 1000 ரூபா டிஃப்ரெண்டாக வரும்.
ஓ, அவ்வளோ ரேட்டு கம்மியாக வருதா?
ஆமாண்ணா.
ஏன் பிறவை குட்டினாவே ரேட் கம்மியா?
பிறவை குட்டி வளர்க்குறதுக்கு வந்து அதிகம் வாங்க மாட்டாங்கண்ணா, கிடாய் தானே வாங்குறாங்க.
சரி சரி. இந்த கெடாயா இருந்தால் கொஞ்சம் நல்லா பெருசாகி இப்போ கோயிலுக்கு இதே விற்றுக்கலாம் அப்படி.
விற்றுக்கலாம் அப்படின்னு விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே.
ஓகே ஓகே ஓகே. சரி, இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க இந்த குட்டி?
ஃபைனலாக 2800 கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே, ரெண்டு. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு துடி துடிப்பா இருக்கு. குன்னத்தூர் சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கிட்ட தான் இந்த குட்டி இருக்கு. எனக்கு குட்டியில வேணும்னா இப்போ வீடியோ பார்த்து புக் பண்ணணுமா இல்லை அதெல்லாம் கொஞ்சம்
இல்லைண்ணா, குட்டி இருந்ததுன்னா வந்து எடுத்துக்கலாம். குட்டி இல்லைன்னா புக் பண்ணணும்ண்ணா.
வந்து எடுத்துக்கலாம். சரி சரி, அப்படியே வேற குட்டி இருந்தா கேட்டுங்க. பாருங்க, நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. இங்க ஒரு பெரிய குட்டி இருக்க மாட்டேங்குங்க.
ஆமாண்ணா.
ஆ மேர ஊட்டிண்ணா.
என்ன ரேட்னா?
அண்ணா இது நாட்டாடு தான். இது 4500 ரூபாண்ணா.
இது 4500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க அவர்கிட்ட.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
இது நாட்டாடுங்களா? நல்லா துடி துடிப்பா இருக்க மாட்டிருக்கு. ஓகே ஓகே. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கெடாயிண்ணா.
கெடா. இது நல்லா பெரிய குட்டி, அப்படியே கொஞ்சம் நீட்டாக காட்டுங்க.
ஆமாண்ணா.
ஓகே, நல்லா நீட்டு போகல, நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீட்டு பார்க்க. ஆமாம் அண்ணா இது ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது? 1.5 மாசத்துக்கு மேல இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. நல்லா மேய்ச்சலுக்கு தான் இருக்குங்க.
ஆ மேய்ச்சலுக்கு தானே இருக்கு.
ஒன்றும் பால்லாம் இல்லை, வாங்கினா அப்படியே மேய்ச்சல் கொண்டு போயிடலாம்.
பால்லாம் இல்லை. ஆ கொண்டு போயிடலாம்.
ஓகே ஓகே, கீழே விட்டுருங்க, உங்களை இது அடிச்சிட்டு போகுது காலைல.
ஆமாண்ணா.
சரி, அது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் 4200னா கொடுத்துடலாம்ண்ணா.
4200. அது கம்மி ஆகாதுங்களா?
அது கம்மி ஆகாதுங்கண்ணா.
சரி, அப்படியே வேற குட்டிகள் இருந்தால் எடுங்க பார்க்கலாம். அவர் நிறைய குட்டி எடுக்கிற அப்படி. இதுவும் சேலம் கருப்பு. இது கெடா குட்டியா இருக்கு.
இது கெடா குட்டி தானே
இதுவும் கெடா குட்டி தான். இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா. இது ஒரு 25 நாள் குட்டிங்கண்ணா.
25 நாள். இந்த வாரம் அதிகமா 25 நாள் 30 நாள் குட்டி தான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி, இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது ரெண்டு 5500 ரூபா வருதுண்ணா.
25 நாள் குட்டி ரெண்டும் சேர்ந்து 5000 ரூபா வருது.
5500 ரூபா.
ஓகே, பரவாயில்ல. நல்லா நீட்டு போக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா நல்லா நீட்டு போக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ நீட்டு பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆ ஓகேண்ணா.
Okay okay. ஃபைனலாக என்ன பண்ணலாம்? ஃபைனலாக ஒரு 4 ரூபா பண்ணலாங்களா?
ஃபைனல் ஒரு 5 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
என்னோட 4 ரூபா பண்ணலாமா?
இல்லைண்ணா, குட்டிக்கு 250 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
குட்டிக்கு 250 ரூபா. எந்த குட்டியா இருந்தாலும், எந்த குட்டியா இருந்தாலும் 250 ரூபா.
ஆ எந்த குட்டியாக இருந்தாலும்
இப்போ நீங்க 1500 ரூபா சொல்றீங்க, 250 ரூபா கம்பெனி 1200 ரூபாய்க்கு தருவீங்களா?
250 ரூபா. ஆ அது பிறகு குட்டின்னா கொடுத்துடலாம்ண்ணா.
கொடுத்துடலாம். இது கெடா குட்டி கொடுக்க மாட்டீங்க.
கொடுத்தோம். கிடா குட்டி கொடுக்க மாட்டோம்.
சரி சரி. இது ஃபைனலாக என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஃபைனல் 5 ரூபானா கொடுத்துடலாம்.
5 ரூபானா கொடுக்கலாம்.
ஆ இதெல்லாம் 25 நாள் குட்டிங்க.
ஓகே. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்க? 25 நாள் குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த குட்டி சொன்னாலும் நாள் கணக்கு சொல்லிருங்க.
ஆமாம்.
அது சொல்லாம பெரிய வீடியோவில் பார்க்குற பெருசா இருக்கிறனால உங்களை தான் நாளைக்கு வந்து கேட்பாங்க. ஓகே, அப்படியே வேற இருந்தா காட்டுங்க.
ஓகே.
இந்த குட்டி ஒன்று எடுங்க, பாக்குறதுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. ஓகே, இது நாட்டாடு குட்டிங்களா?
இது கொடிண்ணா.
கொடி.
ஆமாண்ணா.
Okay okay. இது என்ன சந்தன பொருளா சேருங்களா?
ஆமாண்ணா, சந்தனம் பொருள்.
ஓ, சந்தன பிள்ளை அப்படிம்பாங்க இதுக்கு பேரு. ஓகே, சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு மாதம் இருக்குண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. ஓகே, இந்த மாதிரி குட்டிகளை மட்டும் அதிகமாக கொடியாடு கிடைக்குமா?
கிடைக்குதுண்ணா.
கிடைக்கும்.
ம்.
இந்த கொடியாடுகளை அதிகமாக எங்க நீங்க வாங்குறீங்க?
அண்ணா மதுரைக்கு தெக்க தானே வாங்கினேன்.
மதுரைக்கு தெக்க.
தெக்க.
Okay okay. அந்த வள்ளியூரும்பாங்களா, அந்த ஊர்ல போறீங்களா?
ஆ தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடு லைன்.
Okay okay. நீங்க அதிகமா எந்த ஊர் சந்தையில போய் குட்டி வாங்குவீங்க?
அண்ணா அதிகம் மதுரை சைடு தானே.
மதுரை. நீங்க பட்டிகளை பிடிக்கிறீங்களா இல்ல தோட்டங்காடுகளை பிடிக்கிறீங்களா?
பட்டியலும் வாங்குவோம், சந்தையிலையும் மார்க்கெட்லேயும் வாங்குவோம்.
சந்தையிலே வாங்க. ஓகே சரி.
ம்.
இந்த குட்டியோட விலை நிலவரம் சொல்லுங்க.
3300 ரூபா வருதுண்ணா.
3300 ரூபா. 3 ரூபான்னா பண்ணலாமா?
3 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
சரி, இது நல்லா நீட்டு போகல கொடியாடு.
ஆ கொடியாடு.
ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் இந்த வாரம் எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
இந்த மாதிரி குட்டியில் ஒரு 5 குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு 2 குட்டி வித்துருச்சுன்னா ஒரு 3 குட்டி இருக்குண்ணா.
ஓ, 2 குட்டி வித்துடுச்சு, போயிருச்சு மற்றதெல்லாம்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே வேற இருந்தா காட்டுங்க. நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு. பாரு, இங்கெல்லாம் ஒரு குட்டி இருக்க மாட்டேங்க. கண்ணன், இப்போ 2 குட்டி வச்சிருக்கு, ரெண்டுமே கடா குட்டியா இருக்கு.
ஆ ஆ 2 கடாயிண்ணா.
சூப்பரா இருக்கு. சரி, இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. இந்த செவலை நாட்டாடு தான்.
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
நல்லா நீட்டு போக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குண்ணா. நல்லா நீட்டு.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 1.5 மாதம் குட்டிங்கண்ணா.
1.5 மாசத்து குட்டி. இந்த பக்கம் இருக்கிறதுங்க 1 மாசத்து குட்டி.
இது 1 மாதம் குட்டிங்கண்ணா.
இது என்ன நாட்டாடுங்களா?
இது நாட்டாடு தாண்ணா.
பார்த்த கொடியாடுன்னு சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
கிராஸ் தானே அது.
கிராஸ் தான். ஓகே, ஓகே.
ஆமாம்.
இடவெட்டு குட்டி தான், 80% சரி, இதெல்லாம் நல்லா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இடம் விட்டு குட்டி. ஆமாண்ணா. வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
சரி, இதெல்லாம் மேய்ச்சல் தரத்துல இருக்குங்களா இல்ல பால் தரத்துல தான் இருக்கா?
பாலும் தரத்துலையும் இருக்கு, மேய்ச்சல் தரத்துலையும் இருக்குண்ணா.
இன்னும் எத்தனை நாள் ஆகுங்க இது மேய்ச்சலுக்கு? நீங்க கையில வர்ற கொஞ்சம் 10 நாள் 15 நாள் ஆகுது மேய்ச்சல் வர்றதுக்கு.
இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளுக்கு பால். ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே ஓகே. சரி, இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அண்ணா இது வந்து 3 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபானா கொடுக்கலாம். அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
இது 3500 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
இது 3500 ரூபான்னு கொடுக்கலாம். சரி சரி.
குட்டிக்கு 200 ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்.
எந்த குட்டியாக இருந்தாலும் 200 ரூபா, 250 ரூபா.
250 ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி சரி, ஓகே. நம்மகிட்ட வாங்குறவங்க எப்படி குட்டி வாங்குறாங்க, எந்த தரத்துல அதிகமாக உங்ககிட்ட விரும்புறாங்க?
ஆனால் அதிகமாக பால் தரத்துலேயும் விரும்புகிறாங்க, மேய்ச்சல் தரத்துலேயும் விரும்புகிறாங்க.
இல்லை உங்ககிட்டன்னு ஒரு இந்த தரத்துல வந்து உங்ககிட்ட குட்டி வாங்கிக்கலாம்னா எந்த மாதிரி தரத்துல அதிகமாக விரும்புறாங்க?
ஆனால் பால் தரத்தில் தானே விரும்புகிறாங்க.
அதிகமாக பால் தரத்துல விரும்புறாங்க.
ஆ
இப்போ நம்மகிட்ட எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நம்மள்ட்ட ஒரு 22 குட்டி தானே கொண்டு வந்து.
22 குட்டிகள். நல்லா விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு நம்மகிட்ட?
விற்பனை கொஞ்சம் சுலவாக தானே போயிட்டு இருக்கு.
சுலபா தான் போயிருக்கு.
ஆமாண்ணா.
சரி, நம்மகிட்ட பூராமே எல்லாம் ரொம்ப நாள் மேய்ச்சல் குட்டி இல்லாம ரொம்ப சின்ன குட்டியில இருக்க மாட்டேங்குங்க.
ம்
அது
இல்லைண்ணா, அதெல்லாம் காமிச்சாச்சுங்கண்ணா.
அதெல்லாம் காமிச்சாச்சுங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி சரி. இப்போ ஒரு 10 நாள் 15 நாள் குட்டியில கொண்டு வர்றீங்களா?
இல்லைண்ணா, அது இந்த வாரம் இல்லைங்கண்ணா.
இல்லை அதெல்லாம் கொண்டு வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது அதெல்லாம்?
அது மெயின்டைன் பண்ணுறவங்க தெரிஞ்சவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ஆ
தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன்.
Okay okay. சரி, இப்போ சேலம் கருப்புல நம்மகிட்ட இந்த வாரம் எவ்வளோ குட்டி வந்திருக்குது?
ஆ ஒரு 10-15 குட்டி இருக்குண்ணா.
என்ன ரேட்ல இருந்து சேலம் கருப்புல ஸ்டார்ட் ஆகுது?
2000 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
அப்போ இப்போ இதுங்க கொடியாட்டில்?
கொடியாட்டில் 3000 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
சரி ஓகே. நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை குன்னத்தூர், நாளைக்கு மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்தில்.
ஆ ஆ ஆ ஓகே, சூப்பர். ஓகே, இந்த சந்தைகளுக்கெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் ரெகுலராக கொடுக்குற நம்பர் தானுங்க.
ஆமாண்ணா.
சரி, எந்த மாதிரி டைம்ல எல்லாம் உங்களை கூப்பிடலாம்?
ஆனால் காலையில் 6 to சாயந்தரம் 6 மணி வரையும்.
ஃபோன் பண்ண எடுக்கிறது இல்லைன்னு எனக்கு வந்து மெசேஜ்
ஆனால் நைட்டு 9 மணி 10 மணிக்கெல்லாம் கூப்பிட்டா எடுக்க மாட்டோம்ண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம்.
எத்தனை மணி வரைக்கும் கூப்பிடணும் அதை சொல்லுங்க.
காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரையும்.
கூப்பிடலாம். அந்த மாதிரி டைம்ல கூப்பிட்டா எனக்கு ஒரு குட்டியில் எப்படி டெலிவரி இருக்கா?
ஆ
டெலிவரி இல்லை,
டெலிவரி இல்லையா, நேரில் தானே வந்து வாங்கிக்கிறேன்.
அது டெலிவரி கிடையாது, நேரில் வந்து வாங்கிக்கணும். இந்த சந்தைகளெல்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே சரி. இந்த சந்தையெல்லாம் எனி டைம் இருப்பீங்க.
ஆ இருப்போம்ண்ணா.
ஓகே சரி. நீங்கள் முத்தூர் சந்தைக்கெல்லாம் வர்றதில்ல, அந்த இது நரிக்கல்பட்டி சந்தைக்கே வர்றதில்ல, நீங்கள் சொன்ன சந்தைக்கு மட்டும்தான்.
முத்தூருக்கு வர்றதில்ல, நரிக்கல்பட்டி வர்றது. ஆமாண்ணா.
சரி, ஏன் வந்த சந்தைகளுக்கு நீங்களும் போனால் குட்டியை விற்கணும்ல?
ஆனால் எல்லாரும் போனால் மொத்தமும் போனால் விற்காதுல்ல. ஆ
சூப்பர், ஓகே ஓகே, அற்புதமாக சொன்னீங்க. ஓகே, பூரா பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கிட்ட நிறைய பால் தரத்துலையும் லைட்டாக மேய்ச்சல் தரத்துலையும் கொட்டி கொண்டு வந்திருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரி,
எங்க இந்த பிஸிலையும் எங்களுக்கு டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ஓகேண்ணா.
வாழ்க வளமுடன். ஓகே.